அப்படி இருமுனாலே யூரின் போயிடுதா? அப்படி தும்முனா யூரின் போயிடுதுங்களா? இல்லை பாத்ரூம் போகிறதுக்கு முன்னாடியே போயிடுது. ஒரு இடத்துல ஒரு சொந்தக்காரங்க வீட்டுக்கு போய் நிம்மதியாக இருக்க முடியல, வயசான காலத்தில் ரொம்ப தொந்தரவாக இருக்குது, யூரின் அடிக்கடி வருது, தண்ணி குடித்தாலே வருது, நைட் தூக்கத்தை கெடுக்குது, இந்த மாதிரி பிரச்சனையில் தவிச்சிட்டு இருக்கீங்களா? உங்களுக்கு இன்னைக்கு நான் எக்ஸசைஸ் சொல்லித்தரேன். இதுக்கெல்லாம் பெல்விக் ஃப்ளோர் மசில் வீக் ஆகிறது தான் காரணம். வயசு ஆக ஆக மற்ற மசில்ஸ் வீக் ஆகிற மாதிரியே பெல்விக் ஃப்ளோர் மசில்ஸும் கண்டிப்பாக நம்மளுக்கு வீக் ஆக தான் செய்யும். அந்த மசில்ஸ் வீக் ஆகாமல் இருக்கவும், அந்த மசில்ஸ் வீக் ஆகியிருந்தால் ஸ்ட்ரென்த் ஆகவும் இன்றைக்கி நான் ப்ராப்பராக எக்ஸசைஸ் சொல்லித்தரேன். கீகல் எக்ஸசைஸ்னு சொல்லுவாங்க, அண்ட் அதுக்கு பெல்விக் ஃப்ளோர் ஸ்ட்ரென்தனிங் எக்ஸசைஸ்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி எக்ஸசைசஸ் இந்த வீடியோவில் நான் சொல்லித்தரேன். அந்த எக்ஸசைஸ் உங்களுக்கு யூரின், பிளாடர் இதையெல்லாம் கண்ட்ரோல் பண்ணவும், கரெக்டாக ரெகுலேட் பண்ணவும், அந்த ஏரியாவில் இருக்க மசில்ஸை ஸ்ட்ரென்த் பண்ணி உங்களோட செக்ஸுவல் ஆக்டிவிட்டீஸை வந்து இன்க்ரீஸ் பண்ணவும், பெர்ஃபார்ம் கரெக்டாக பண்ணவும், மேல் ஃபீமேல் குழந்தை பிறப்புக்கு உதவியாகவும், இந்த மாதிரி நிறைய விஷயங்களுக்கு நல்லாயிருக்கும். அந்த மாதிரி எக்ஸசைசஸ் நிறைய இருந்த போதிலும் இப்போ நான் ஒரு ஒரு ஒன்று ரெண்டு மூணு எக்ஸசைஸ் வரைக்கும் ஒரு உதாரணத்துக்கு சொல்லித்தரேன். ஆனால் இது ஒரு நாளைக்கு ஒரு மணி நேரம், பத்து நாளைக்கு பத்து மணி நேரம் சொல்லித்தர வேண்டிய ஒரு எக்ஸசைசஸ். ரொம்ப பெரிய குவான்டிட்டி ஆஃப் எக்ஸசைசஸ் இருக்கும். ஆனால் அது ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும். எல்லாமே நான் ஏரோபிக்ஸ், நான் வெயிட் பேரிங் எக்ஸசைஸாக இருக்கும். எல்லாமே படுத்து செய்கிற எக்ஸசைஸாக இருக்கும். தொண்ணூத்தஞ்சு வயசுக்காரங்களும் செய்யலாம், ரொம்ப நல்லா க்யூர் ஆகும். இன் இப்போது நான் அந்த எக்ஸசைஸை செஞ்சு காட்டுறேன். ஃபஸ்ட்டு நடுவில் எதையாச்சும் நீங்கள் வச்சுக்கலாம். இந்த ரெண்டு முழங்காலுக்கு நடுவில் வச்சுக்கிட்டு இப்படி அதை ப்ரெஸ் பண்ணலான்னு வச்சுக்கோங்களேன். இப்படி ப்ரெஸ் பண்ணலாம், இப்படி ப்ரெஸ் பண்ணலாம், உள்ளுக்குள்ளே இப்படி ப்ரெஸ் பண்ணலாம். பண்ணிவிட்டு அப்படியே உடம்பு பூரா டைட் பண்ணலாம், இப்படி ப்ரெஸ் பண்ணிக்கிட்டே. ஓகேங்களா? One one two three four five six seven eight nine ten. One one two three four five six seven eight nine ten. இந்த இடத்த பூரா டைட் பண்ணுறது. சேம் டைம் நடுவில் ஏதாச்சும் வச்சுட்டு இப்படி ப்ரெஸ் பண்ணுறது. நடுவில் ஏதாச்சுன்னா தலைவாணி, பெரிய தலைவாணி ஆர் சம் ஸ்மால் பெட்டை மடக்கி வச்சுக்கிறது. அப்படி வச்சுட்டு இப்படி ப்ரெஸ் பண்ணிக்கிட்டே, இப்படி நடுவில் ப்ரெஸ் பண்ணிக்கிட்டே இப்படி டைட்டும் பண்ணலாம். One two three four five six seven eight nine ten. அப்புறம் relax. One two three four five six seven eight nine ten. Again press. One two three four five six seven eight nine ten. Again relax. One two three four five six seven eight nine ten. இது ஒன்றாச்சுங்களா? அப்புறம் வலது காலை மடக்கி இடது காலையும் மடக்கி பெட்டெக்ஸ் வரைக்கும் கொண்டு வராமல் கொஞ்சம் முன்னாடி நிறுத்தி இடுப்பை நல்லா மேலே தூக்கி பத்துன்ற வரைக்கும் one two three four five six seven eight nine ten. கீழே போட்டு one two three four five six seven eight nine ten. Two one two three four five six seven eight nine ten. Two one two three four five six seven eight nine ten. Three one two three four five six seven eight nine ten. Three one two three four five six seven eight nine ten. இந்த மாதிரி ஏழு தடவை பண்ணலான்னு வச்சுக்கோங்களேன். Bridging exercise four one two three four five six seven eight nine ten. Four one two three four five six seven eight nine ten. Five one two three four five six seven eight nine ten. Five one two three four five six seven eight nine ten. Six one two three four five six seven eight nine ten. Six one two three four five six seven eight nine ten. இந்த மாதிரிலாம் பண்ணி நீங்கள் கண்டிப்பாக பெயினை குறைச்சிக்கலாம். ஆர் இந்த மாதிரி பண்ணி பெல்விக் ஃப்ளோரை ஸ்ட்ரென்த் பண்ணி urine control and motion control பண்ணிக்கலாம். பிளாடர் இன்கான்டினன்ஸ், பவல் இன்கான்டினன்ஸ்லேருந்து நீங்கள் க்யூர் ஆகலாம். இந்த மாதிரி நிறைய எக்ஸசைஸ் இருக்குது. பட் இப்போ நான் உதாரணத்துக்கு ஒன்று ரெண்டு எக்ஸசைஸ் சொல்லியிருக்கேன். இந்த மாதிரி யூரின் பிளாடர் அண்ட் பவலில் யூரின் அண்ட் மோஷன் போகிறதுல, ரெஸ்ட் ரூம் போகிறதுல பிரச்சனை இருக்கிறவங்க அதுலேருந்து க்யூர் ஆகணும்னு நினச்சா கண்டிப்பாக எனக்கு கால் பண்ணலாம். ஃபிசியோதெரப்பி கன்சல்டேஷன் நான் கால் பண்ணலாம். நான் Prakash physiotherapist.